வணக்கம். பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பெண்மணியை அரியலூர் அருகே கொலை செய்த பெண்ணின் கணவருக்கு ஆயுள் சிறை தண்டனை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு அரியலூர் நகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வஞ்சத்து ஓடை அருகே கருவேல மரத்தோப்பில் சந்தேகத்துக்கு கிடமாக 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி இறந்து கிடந்தார். இது குறித்து அரியலூர் தெற்கு கிராம நிர்வாக அலுவலர் தகவல் அளிக்கவே அரியலூர் நகர காவல் நிலையத்தில் 15/12/2023 அன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு அப்பொழுது இருந்த காவல் ஆய்வாளர் திரு சகாய அன்பரசு அவர்களால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இது குறித்து காவல்துறையினர் நடத்திய புலன் விசாரணை மேற்கொண்டதில் உயிரிழந்தவர் ராணி வயது 50 என்பதும் இவர் தனது கணவர் மூர்த்தியுடன் வயது 54 என்பவருடன் பெரம்பலூர் மாவட்டத்தில் எளம்பலூர் கிராமத்தில் வாழ்ந்து வந்துள்ளார். இவர்கள் இருவரும் பல்வேறு ஊர்கள் சென்று சாலையில் ஊசி முதலிய பொருட்களை விற்று வந்துள்ளார்கள். ராணி மூர்த்தி சம்பாதித்த பணத்தை பெண் சுய உதவிக் குழுவிற்கு செலுத்தாமல் செலவு செய்துள்ளார். இதனால் ராணியின் மீது நடத்தையில் சந்தேகமடைந்த மூர்த்தி ராணியை வஞ்சித்து ஓடை அருகே கருவேலத்தோப்பில் தாலிக்கயிறை நெரித்து கொலை செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மூர்த்தியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை இன்று அரியலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் தற்போதைய அரியலூர் நகர காவல் ஆய்வாளர் திரு சந்திரமோகன் அவர்கள் அனைத்து சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்களையும் சமர்ப்பித்தார்கள். அனைத்தையும் கேட்டறிந்த நீதிபதி திருமதி மலர் மலாண்டினா அவர்கள் எதிரி மூர்த்தி வயது 54 மாணிக்கம் குற்றவாளி என்று நீதிபதி தீர்ப்பளித்து குற்றவாளிக்கு கொலை குற்றத்திற்காக ஆயுள் சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்கள். மேலும் அபராதம் கட்ட தவறினால் மேலும் 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கக்கூடும் என்று உத்தரவிட்டார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.